போக்சோவில் கைதான சிறுவன் தற்கொலை முயற்சி. ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் வீட்டில் திருச்சி போலீஸ் சோதனை. பொதுவெளியில் பெண்ணின் ஆடை விலகாதா என்று வாயை பிளந்து காத்திருக்கும் அதே ஆண்தான், தன் வீட்டு பெண்ணிடம் ஆடையின் கண்ணியம் குறித்து பாடம் எடுக்கிறான். பிரதமர் மோடியின் சொத்து மதிப்பு 3 கோடி. பிரதமர் மோடியிடம் சொந்தமாக வாகனம் கூட இல்லை. நம்ம எம். ஆர். ராதா, கவுண்டமணி மற்றும் சத்யராஜ் வரிசையில் ஃபஹத் ஃபாசில். சாதி படம் எடுப்பவர்களால் சினிமா தளர்ச்சியடைந்து விட்டது. கவுண்டம்பாளையம் திரைப்படத்தின் ஆடியோ லான்ச்சில் இயக்குனர் பிரவீன்காந்தி பேட்டி. காங்கிரசின் தேச விரோத மனப்பான்மை இந்தியாவிற்கே கவலை: கங்கனா ரணாவத் பேட்டி. எல்டிடிஇ மீதான தடை 5 ஆண்டுகளுக்கு நீடிப்பு. டெல்லியில் பி. ஏ. படித்துள்ளேன், குஜராத்தில் எம். ஏ. படித்துள்ளேன். பிரமாணப் பத்திரத்தில் பிரதமர் மோடி அறிவிப்பு. இந்து, முஸ்லிம் என மத ரீதியில் நான் அரசியல் செய்ததே இல்லை: பிரதமர் மோடி பேட்டி. சீக்கிரம் அந்த மலை மேல ஒரு கோயிலை கட்டி அந்த மலையை காப்பாத்திடணும். நாங்கெல்லாம் சந்தோஷப்படுற மாதிரி காமெடி பண்றான்னு எங்க அம்மா சொன்னாங்க: பரிதாபங்கள் கோபி பேட்டி. என் மகன்கள் இருவரும் ஆங்கில வழியில் தான் படிக்கின்றனர். நான் அவமானப்படுகிறேன். என் பிள்ளைகள் தமிழ் படிக்க இங்கே பள்ளிக்கூடங்கள் இல்லை: நாம் தமிழர் கட்சி சீமான் பேட்டி. 150 வயதானாலும் சூரியவம்சம் 2 படத்தில் நடிப்பேன்: சரத்குமார் பேட்டி. 5 ரூபாய் குர்குரே வாங்கித் தரவில்லை என்று கணவனை டைவர்ஸ் செய்த மனைவி. சவுக்கு சங்கர் மீதான குண்டாஸ் தேவையற்றது: சீமான் பேட்டி. நான் நடிகனாக ஆசைப்படவில்லை: கமல்ஹாசன் பேட்டி. இந்த போட்டோல சூப்பர் ஸ்டாரோட இருக்கிற அந்த நடிகர் யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். திருமணத்திற்கு வயது ஒரு தடையல்ல, நம்பிக்கை இழக்காதீர்கள் 90s கிட்ஸ்களே. நோய்களை மையமாக கொண்ட படங்கள். இதில் உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும்? பிக்பாஸ் தொகுப்பாளர்களின் சம்பளம். இதில் உங்களுக்கு பிடித்தவர் யார்?